தூத்துக்குடியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளிவாசல் சார்பில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் பரிசோதனை முகாம். இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளிவாசல் சார்பில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை முகாம் தூத்துக்குடி மூர்த்தம்மாள்புரம் பகுதியில் நடைபெற்றது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் புற்றுநோய் சிகிச்சை மையம் சார்பில் மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பெண்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கே சென்று பரிசோதனை செய்யும் மகளிரை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இந்த பகுதியில் உள்ள பெண்களுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களை பரிசோதனை செய்து கொண்டனர். இதற்கான பிரத்யேகமான வாகனத்தில் பரிசோதனைகள் செய்யப்பட்டது. மகளிர் தேடி மருத்துவம் திட்டம் கடந்த செப்டம்பர் மாதம் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் துவங்கப்பட்டு தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள கிராமப்புறங்களுக்கு சென்று அங்குள்ள பெண்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டு வருகின்றது. இதுவரை எல்லோருக்கும் மேற்பட்ட பெண்களின் பரிசோதனை செய்யப்பட்டு உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த முகாம் ஏற்பாடுகளை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அகமது இக்பால், சுலைமான், முகமது நவாஸ், அமல், மெட்ரோ சேக், சமது, நூறு உள்ளிட்டோர் ஏற்பாடு செய்திருந்தனர். மீனவ பெண்கள் அதிகம் உள்ள இந்த பகுதியில் மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த முகாம் நடத்தப்பட்டதாக இந்த முகாமின் அமைப்பாளர் அகமது இக்பால் தெரிவித்தார்.
அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் மஸ்ஜித் ரஹ்மான் பள்ளிவாசல் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக பிரத்யேகமாக பெண்களுக்காக மட்டும் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கான மார்பக, கர்ப்பப்பை வாய் சம்பந்தமான பரிசோதனை முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லை. அதுபோக வெட்கப்படுறாங்க, பயப்படுறாங்க. அதை போக்கும் விதமாக இது ஒரு கடற்கரை பகுதியாக இருப்பதனால் கூட நாங்கள் இந்த மக்களிடத்தில் சென்று இந்த மாதிரியான ஒரு பரிசோதனை செய்து கொண்டு ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் அதை குணப்படுத்த முடியும் இருந்தால். இல்லைன்னா மிக செலவுகள் இருக்குது, மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே இதனை இதற்கான பரிசோதனையை நாங்கள் இங்கே அரசு மருத்துவமனையோடு சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.